bjp ஒரு பக்கம் முயற்சி எடுக்குது, ஆனா அதை கெடுக்கிறது முக்காவாசி வந்து கவர்னர் தான். அவர் தேவையே இல்லாம வந்து கால்டுவெல் பாதிரியாரை பத்தி பேசுறாரு. வரலாறே தெரியாம ஏதோ ஒண்ணு அவர் மொட்டையா வந்து பேசும்போது அதோட நஷ்டம் வந்து bjp க்கு ஏற்படும். congress கட்சிங்க தேசிய அளவிலேயே ரொம்ப விட்டு கொடுத்து பணிந்து போகுது. அப்படிதான் செய்ய முடியும். போன தடவை அவங்க வெறும் ஐம்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. பாடி சின்னம் பொது சின்னமாக கிடைக்கிறதுக்கு வழி இருக்கு, நீங்க சொல்றது சரிதான். ஆனா ரெண்டு தொகுதிக்கு மேல கொடுக்கறதுக்கு திமுக கூட்டணியில இடம் இல்லை. அவங்க கேட்கலாம், விருப்பம் மனு வாங்குறத இன்னும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம் டேட்டை அப்படின்னு வாசன் சொல்றாரு. கேட்கும்போது ரொம்ப சிரிப்பா இருக்கு. தமாக எத்தனை இடத்துல ஜெயிக்க போகுது? எந்த இடத்துலயுமே ஜெயிக்க முடியாது. bjp வந்து தாமரை சின்னத்துல நிக்கிற மாதிரி ஓபிஎஸ் கம்பல் பண்ணி வெற்றி கண்டால் அதிமுக நிம்மதி பெருமூச்சு விடும். எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம். ரெட்டையில நின்று வெற்றி பெற்ற நாலு எம்எல்ஏக்களும் பதவி இழந்துருவாங்க. இங்க பொருளாதார குற்றங்கள் செய்து வெளிநாடுகளில் பதுங்கி வாழ்றவங்க பலரும் பாரதிய ஜனதாவுக்கு பத்திரம் மூலமாக நன்கொடை கொடுத்திருப்பார்கள். அந்த பர்டிகுலர்ஸ் வெளியில வந்துட வேண்டான்னு பாரதிய ஜனதா நினைக்குது. அது state பேங்கை வந்து நிர்பந்திக்குது. அரசியல் பாதாள கிணத்துல வந்து பாரதிய ஜனதா விழுந்து கொண்டே இருக்கிறது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தகுமார்.
தேர்தல் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. இன்னமும் எந்த கூட்டணியும் இறுதியாக முடிவை எட்டப்படலை. இன்னும் தொகுதிகள் எண்ணிக்கையிலேயே வந்து பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. என்ன காரணம் சார்?
தேர்தல் தேதி அறிவிப்புல ஏற்படுற கால தாமதம் தான். அதாவது போன முறை வந்து மார்ச் பத்தாம் தேதி, இந்த முறை வந்து அநேகமா இன்னும் ஒரு அஞ்சு நாள் தள்ளி போகும் போலதான் தெரியுது. அஞ்சு நாளோ ஆறு நாளோ. அப்ப அது வரைக்கும் இது கொஞ்சம் இழுப்பா தான் இருக்கும். தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா சூடு பிடிச்சிடும். இப்போ உதாரணமா தேர்தல் தேதி அறிவிச்சு முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டா தமிழ்நாட்டுல தொகுதி பங்கீடு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா ஒரு நெருக்கடி வந்துடும். இது தள்ளி போக தள்ளி போக இந்த நெருக்கடி இயல்பு தான். எல்லா கட்சிகளுமே வந்து கூடுதல் இடங்களை எதிர்பார்க்கறதும் ஒரு இயற்கையான விஷயம் தான். எத்தனையோ கூட்டணி உருவாகுதல் உடைதல் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கிறேன். இது இப்படிதான் போகும். ஆனால் வே இங்க இருக்கிற நிலைமை என்னன்னா, திமுக கூட்டணியில பெரிய இடம் இல்லை. அதிமுக கூட்டணியில அவங்க தேமுதிகவை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பாமக கம்ப்ளீட் பண்ற நிலைமையில இருக்காங்க. அது முடிஞ்சிருச்சுன்னா அங்கேயுமே பெரிய இடம் இல்லை. ரெண்டு திராவிட பெரிய கட்சிகளுமே குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இடத்துலயாவது நின்னாகணும். பதினேழு இடம் தான், நாற்பது இடம்னு வச்சீங்கன்னா பதினேழு இடம் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கலாம் அதிகபட்சம். அதை தாண்டி விட்டு கொடுக்க மாட்டார்கள். எனவே இப்படிதான் இருக்கும். இது இது எப்ப நிறைவடையும்னா தேர்தல் தேதி அட்டவணை வந்த உடனே நிறைவடையும்.
திமுக தரப்பில் வந்து அதே கூட்டணி கட்சிகள் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சில கட்சிகளுக்கு அதே எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது எஞ்சிய கட்சிகள் கிட்ட அந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
திமுக பெரும்பாலும் அந்த யாருக்கெல்லாம் கொடுத்தார்களோ அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டி போடுறாங்க, இஸ்லாமிய கட்சி தவிர. அப்போ அவங்களுக்கு வந்து அது திமுக கணக்குல தான் சேருது. ஆனால் இந்த முறை வந்து மதிமுகவில் தலைமை மாற்றம்
இடதுசாரிகள் அவங்க சின்னத்தில் தானே போட்டிடுறாங்க.
இல்லை, இடதுசாரிகள் ஓல்டு கஸ்டமர்னு ஏற்கனவே வந்து துரைமுருகன் சொல்லிட்டாரு, அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராது, தேசிய கட்சி அந்த பிரச்சனை வராது. இப்போ மதிமுக அப்படின்னா அவங்க உதயசூரியன் சின்னத்துல போன முறை நின்றார்கள், கணேசமூர்த்தி வெற்றி பெற்றது உதயசூரியன் சின்னத்துல. வைகோவுக்கு ராஜ்யசபா சீட்டு தான் போன தடவை கொடுத்தாங்க. இந்த முறை வந்து அவர் துரை வையாபுரி தலைமையை நோக்கி போவதனால, கட்சி போறதுனால தனி சின்னம் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த தனி சின்னம் கொடுக்கும்போது இன்னமும் அவங்க கிட்ட சின்னம் இல்லை. இப்ப புதிய சின்னம் கேட்டு பெறணும், பழைய பம்பரம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. புதிய சின்னம் கேட்டு பெறும்போது ஒரு பறந்து விரிந்த பாராளுமன்ற தொகுதியில அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதுல இயல்பான சங்கடம் இருக்கு. எனவே திமுக வந்து அந்த இடத்துல தயங்குது, அப்படி கொடுப்பதற்கு தயங்குது, அது தோல்வியை நோக்கி போயிடக்கூடாதுங்கிறது அவங்க எண்ணம். அதே நேரத்துல வந்து congress கட்சியோட தொகுதி உடன்பாடு என்பது அந்த மேலிடம் எப்போது சரி சொல்கிறதோ அப்போதுதான், அது வரைக்கும் அது இப்படிதான் இருக்கும். டெல்லி தான் ஓகே பண்ண முடியும். ஆனால் கிட்டத்தட்ட பழைய நிலைமை என்னவோ அந்த நிலைமை தான். நீங்க சொல்றது அது சரிதான். போன தேர்தலில் என்ன எண்ணிக்கையோ அந்த எண்ணிக்கையோ சற்றேறக்குறைய அதை ஒப்புதான் இது இப்ப இருக்கும்.
vck இந்த வாட்டி மூணு கேட்குறாங்க, அவங்களும் பானை சின்னம் வேணும்னு கேட்குறாங்க. அவங்க வந்து இப்போ தென் மாநிலங்கள் ஃபுல்லாக போட்டி போகிறனால பானை சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சாத்தியக்கூறுகள் சொல்லப்படுது. அந்த நிலைமையில திமுக என்ன முடிவெடுக்க ச வாய்ப்பு இருக்குது சார்?
போன முறை ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் நின்னாரு, வெற்றி பெற்றார், திமுக எம்பியா தான் கருதப்பட்டார். ஆனால் திருமாவளவன் அதை மறுத்து விட்டார், அவர் பானை சின்னத்துல நின்னாரு. இந்த முறை வந்து அவங்க தென் மாநிலங்கள்ல அவங்க பிரசன்ஸை கூட்டணும்னு நினைக்கிறாங்க. பானை சின்னம் பொது சின்னமாக கிடைக்கிறதுக்கு வழி இருக்கு, நீங்க சொல்றது சரிதான். ஆனா ரெண்டு தொகுதிக்கு மேல கொடுக்கறதுக்கு திமுக கூட்டணியில இடம் இல்லை, அவங்க கேட்கலாம். ஆனா முன்னொரு மூணாவது பொது தொகுதி, அதாவது விசிகாவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு தொகுதி அப்படின்னா மதிமுகவும் அதே தான் எதிர்பார்க்கும், congress கட்சியும் அதே தான் எதிர்பார்க்கும். அப்ப திமுக எத்தனை இடத்துல நிக்க முடியும்? எனவே பிராக்டிகல் ரியாலிட்டியை உணர்ந்து வந்து எல்லாருமே சரி ஆயிடுவாங்க. அந்த அர்ஜென்சி இன்னும் செட் ஆகல. அர்ஜென்சி செட் ஆன உடனே இது ஓகே ஆயிரும்.
இந்த பக்கம் அதிமுக தரப்பில் தேமுதிகவுக்கு நான்கு இடங்கள் வரைக்கும் அதிமுக ஒதுக்க தயாராக இருக்குன்னு தகவல் வந்திருக்கு. நேற்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டாங்க. பாமகவும் கூடிய விரைவில் வந்து பேச்சுவார்த்தை முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள்னு சொல்லப்படுது. ஆனால் ரெண்டு பேருமே ராஜ்யசபா வேணும்னு கேட்குறதா தகவல் வெளியாக இருக்குது. அதிமுக கிட்ட இருக்கிறதே ரெண்டு ராஜ்யசபா தான், அதை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வராதா சார்?
அதிமுக இருக்கிற ரெண்டு ராஜ்யசபா சீட்டையும் ஜெயிக்கிறதுக்கே பாமக ஓட்டு வேணும். அவங்க ஓட்டு இல்லாம ஜெயிக்க முடியாது. முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அறுபத்தெட்டு ஓட்டு வேணுமே. எனவே பாமகவுக்கு ஒரு சீட்டு கொடுப்பார்களா என்பதுல சந்தேகம் இருக்கு, எனக்கும் இருக்கு. தேமுதிகவுக்கு நிச்சயமா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பதினோரு தொகுதி, ஏற்கனவே எஸ்டிபி கொடுத்தாச்சு, ஒண்ணு கொடுத்தாச்சு, புரட்சி பாரத கட்சிக்கு ஒண்ணு கொடுத்தாச்சு. அப்புறம் அது போக வந்து இப்போ புதிதாக வந்து உள்ள இணையிறவங்களுக்கு, அந்த ஒற்றை தொகுதியில் இணையிறவங்க அப்போ கிட்டத்தட்ட இந்த பதினொன்னும் நாலும் பதினஞ்சே எப்பவுமே போயிடும். பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதுன்னு வச்சீங்கன்னா பதினஞ்சு போனா மிச்சம் இருபது தான் அதிமுகவை நிற்க முடியும். இனிமேல் வந்து அந்த கூட்டணியில இடம் இல்லை. அதாவது congress கட்சி கூட்டணி மாறும் என்கிற பேசப்படுவதற்கு அதுக்கு உண்மையிலேயே வாய்ப்பு இல்லை. அதிமுகவுக்கு மாறினாலும் congress கட்சிக்கு பத்து இடம் பன்னெண்டு இடம் எப்படி கொடுக்க முடியும் அதிமுகவால? வெற்றி வாய்ப்பு எத்தனை? இதெல்லாத்தையும் கணக்குல வைப்பாங்க. congress கட்சிங்க தேசிய அளவிலேயே ரொம்ப விட்டு கொடுத்து பணிந்து போகுது, நல்லா தெரி தெரியுது அது. அப்பதான் அப்படிதான் செய்ய முடியும். போன தடவை அவங்க வெறும் ஐம்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. மொத்தம் இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல வெறும் ஐம்பது சீட்டு. எதிர்கட்சி அந்தஸ்தையே இழந்துட்டாங்க. இந்த தடவை குறைஞ்ச ஒரு நூறு நூத்தி இருபத்தி சீட்ல அவங்க ஜெயிக்கணும். அப்போ தமிழ்நாட்டில இருந்து கிடைக்கக்கூடிய ஏழு எட்டு சீட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். எனவே congress கட்சி வந்து அந்த மாற்று முடிவெல்லாம் எடுக்கவே எடுக்காது. அதிமுக வந்து கூட்டணியை பலப்படுத்தும். எப்படின்னா நம்ம பார்க்கிற பாமக, தேமுதிக, சிறிய கட்சிகள், இப்போ உதாரணமாக கிருஷ்ணாமி அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்க போறாங்க. இப்படி வந்து கூட்டணியை பலப்படுத்தி ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு அது முயற்சிக்கும், வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொள்ள முயற்சிக்கும்.
இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி, பாஜக ஆட்சியில் இருக்குது. இந்த முறை வந்து நாங்கள் தான் இரண்டாவது இடத்துக்கு வருவோம், அதிமுகவோட அதிக எண்ணிக்கையில் வளர்ந்துருக்கோம், வாக்கு சதவீதம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே எந்த ஒரு பெரிய கட்சி கூட்டணியுமே இல்லை. எல்லாமே வந்து சிறு கட்சிகளாக, இன்னும் சொல்லப்போனால் உதிரிகள், ஒற்றை ஒற்றை இலக்கத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த அலையன்ஸ் எப்படி ஒரு ப்ரொஜெக்டாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பாரதிய ஜனதா அலையன்ஸ்ல எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது அத்வானி அவர்களோட கேம்பெயின், பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் அப்ப நான் வந்து bjp க்கு வெப் பண்ணி கொடுத்தேன். முதல் வெப் அந்த காலத்திலேயே. அப்பெல்லாம் வெறும் பிராட்பேண்டே வந்து பெரிய அளவுக்கு முன்னேறாத காலங்க. வெறும் டூ பிப்டி சிக்ஸ் தான் வந்து பிராட்பேண்டோட ஸ்பீடு, பிஎஸ்என்எல் பிராட்பேண்ட் மட்டும்தான். அப்போ bjp பல கூட்டணிகளுக்கெல்லாம் ட்ரை பண்ணி கடைசியில் அதை அமைத்த கூட்டணியில இடம் பெற்றிருந்தவர் சரத்குமார். என்ன ஓட்டு வாங்கினார்னா எதுவுமே வாங்கலைங்கிறதா நிஜம். ஆனா கூட்டணியில நம்பர் ஆஃப் சி பார்ட்டி எண்ணிக்கையை காட்டுவதற்கு, அப்புறம் பிரச்சார வாகனங்கள்ல வந்து பறப்பதற்கு கொடிகள், இதெல்லாம் தேவைப்படுது. ஒரு அரசியல் கூட்டணின்னு வரும்போது இது வந்து அடிப்படை தேவையாகுது. கூட்டணி கட்சிகளால பெரிய லாபம் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. தமாக வந்து எங்க எங்க கட்சியில நிறைய பேர் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பதால விருப்பம் மனு வாங்குறத இன்னும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் டேட்டை அப்படின்னு வாசன் சொல்றாரு. அது கேட்கும்போது ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஏன்னா எவ்வளவு விருப்பம் மனு வாங்க நின்ற போறாங்க கியூல, வாய்ப்பே கிடையாது. தமாக எத்தனை இடத்துல ஜெயிக்க போகுது? எந்த இடத்துலயுமே ஜெயிக்க முடியாது. ஒண்ணுமே இல்லைங்க. bjp யோட ஷுவரா ஜெயிக்கக்கூடியதுன்னு கண்ணை மூடிட்டு எல்லா பத்திரிகையாளர்களும் நினைக்கிறது வந்து நாகர்கோயில் இல்லையா? இந்த நாகர்கோயில்ல வந்து bjp யை தோக்கடிக்க முயற்சி செய்யறது யாரு அப்படின்னா கவர்னர்.
ஐயா வைகுண்டர் கான்ட்ரவர்சியில ஒரு பெரிய ஓட்டு வங்கி bjp க்கு எதிராக திரும்பி இருக்கு. அது bjp ஓட்டு வங்கியா இருந்தது, bjp க்கு எதிராக திரும்பி இருக்கு. அந்த பகுதிகளில் நான் என்னோட ஒரு நூலுக்காக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முந்தி ரொம்ப சுத்தி இருக்கேன். வள்ளியூர்ல இருந்து குமரி மாவட்டம் வரைக்கும் சுத்தி இருக்கிறேன். சாமித்தோப்பு இங்கெல்லாம் போயிருக்கிறேன். நான் எதுக்காக இது சொல்றேன்னா, bjp ஒரு பக்கம் முயற்சி எடுக்குது, ஆனா அதை கெடுக்கிறது முக்காவாசி வந்து கவர்னர் தான். அவர் தேவையே இல்லாம வந்து கால்டுவெல் பாதிரியாரை பத்தி பேசுறாரு. கால்டுவெல் பாதிரியாரை பேசுறது மூலமாக அவர் பிரிட்டிஷ்காரர்களை மட்டம் தட்டுறதா நினைக்கிறாரு. ஆனா கால்டுவெல் பாதிரியார் அயர்லாந்துக்காரரு. ஜியு போப் பேசுறது மூலமா பிரிட்டிஷ்காரர்களை இழிவுபடுத்துறதா நினைக்கிறாரு. ஆனா ஜியு போப் வந்து கனடா நாட்டுக்காரரு. கால்டுவெல் பாதிரியாரோட சமாதி வந்து அங்க இடையங்குடியில இருக்குங்க, திருநெல்வேலி மாவட்டம் இடையங்குடி. நான் படிச்ச பள்ளி படிப்பு முடிச்ச சாத்தான்குளம் ஊருக்கு ரொம்ப அருகாமையில இருக்கிறது. பெரிய அங்க வழிபாடு நடக்கும், எல்லாரும் போவோம், எல்லா மதத்துக்காரங்களும் அங்க போவாங்க. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, வரலாறே தெரியாம ஏதோ ஒண்ணு அவர் மொட்டையா வந்து பேசும்போது அதோட நஷ்டம் வந்து bjp க்கு ஏற்படும். அதாவது திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோயில் இந்த பகுதியில் இருக்கிற பெரும்பாலான ஓட்டு வங்கியை கவர்னரே வந்து கெடுத்துட்டாரு. அப்போ bjp எவ்வளவு பெருசா ஓட்டு வங்கி வாங்கிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? பத்து சதவீதத்தை தாண்டினா ரொம்ப ஆச்சரியம்.
பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வாசனுக்கு உறுதி பண்ணியிருக்காங்க, ஐஜேகே உறுதி பண்ணியிருக்காங்க, ஏசி சண்முகத்தை உறுதிப்படுத்திட்டாங்க, நேற்று சரத்குமார் கூட பார்த்து கூட கூட்டணி உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் தொடர்ந்து அங்கே பயணிச்சுக்கிட்டு இருந்த ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இன்னும் பதில் சொல்லலை. ப டெல்லியிலிருந்து வந்த ஆட்கள் யாரும் அவங்களை சந்திக்க கூட இல்லை. அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னும் அதிமுகவுக்கான பேச்சுவார்த்தை தொடருது, அந்த கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இங்கே வந்து அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து பணிய வைக்க கூட பாஜக தயாராக இருக்குது, கடைசி நேரத்தில் என்ன வேணால் நடக்கலாங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு அதுல நம்பிக்கை இல்லைங்க. என்ன காரணம்னா, அப்படின்னா அதிமுக வந்து அதோட கூட்டணியை இறுதி செய்ய முடியாதுல்ல. இப்போ அதிமுக கூட்டணியில சேர்ந்து இருக்கிற பலரும் வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பாளர்கள். அப்போ எப்படி வந்து பாமக எந்த நம்பிக்கையில அதிமுக கூட்டணிக்கு போகுது? bjp யோட கூட்டணியே இல்லைங்கிற அடிப்படையில் தானே போறாங்க. சரி, bjp யோட கூட்டணி வச்சாங்கன்னா இந்த கட்சியெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே அங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி பல கட்சிகள் இருக்கின்றன, சிறிதோ பெரிதோ கட்சிகள் இருக்கின்றன. அப்ப ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும் bjp கூட்டணியில? இருபத்தஞ்சு இடம் bjp நிக்கணுங்கிற மாதிரி அண்ணாமலை அடிக்கடி பேசுறாரு. மிச்சம் இருக்கிற பதினஞ்சுல வந்து அதிமுகவும் பங்கு போடுமா? எப்படி சாத்தியம்? இது ஒரு கற்பனாவாதம். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லவே இல்லை. அது நல்லா தெள்ள தெளிவா தெரியுதுங்க. காரணம், ரெண்டு தரப்புமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கி கட்சிகளை எல்லாம் உள்ள சேர்த்தாச்சு. ஏன் ஓபிஎஸ் டிடிவிக்கான அந்த ஸ்பேஸ் இன்னும் வந்து பகிரங்கமா தெரிவிக்கப்படலைன்னா சில நிபந்தனைகள். இப்ப தாமரை சின்னத்தில் நிக்கணும்னு ஓபிஎஸ் சொல்றாங்க, அது அவர் எப்படி நிப்பாரு? ஆனா அதே நேரத்துல அவர் வந்து தாமரை சின்னத்துல நின்னாருன்னா அதிமுகவோட கிளைமே ஓவர். bjp வந்து தாமரை சின்னத்துல நிக்கிற மாதிரி ஓபிஎஸ் கம்பல் பண்ணி வெற்றி கண்டால் அதிமுக நிம்மதி பெருமூச்சு விடும், எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம்.
அது போக அந்த நாலு எம்எல்ஏ கதி ரெட்டையில நின்று வெற்றி பெற்ற நாலு எம்எல்ஏக்களும் பதவி இழந்துருவாங்க. ஆக அவரால் அப்படி நிக்க முடியாது. அதிமுக கிளைமா தான் அவர் போயிட்டே இருப்பாரு. அப்ப தேர்தல் ஆணையத்துல மனு போடுவாரு, அந்த மனு ரிஜெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இடைக்கால ஏற்பாடா ஒரு பொது சின்னம் வாங்கிட்டு வருவாரு. கீழே இருக்கிற சிவில் பெட்டிஷன் முடிகிற வரைக்கும் இன்ட்ரீமா வந்து ஒரு பொது சின்னம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிடிவி வாங்கினது அப்படிதானே, பரிசு பெட்டி சின்னம். அதுக்காகத்தான் அவர் வெயிட் பண்றாரு. அதனால வந்து அவரு சைடு டிலே இருக்கும். ஓபிஎஸும் டிடிவியும் ஒரே வாகனத்துல பயணிக்கிறதுனால ஓபிஎஸ் நிலைமை தெளிவுபட்டால்தான் டிடிவி நிலைமை தெளிவுபடும்.
பொது சின்னம் நீங்கள் சொல்கிறீங்க சார். ஆனால் ஓபிஎஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இரட்டை இலை எங்களுக்கு தான் கிடைக்கும், இரட்டை இலையில தான் நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இரட்டை இலை ஓபிஎஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னா கூட அதிமுகவுக்கும் கொடுக்காம, எடப்பாடி தரப்புக்கும் கொடுக்காம அதை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்காங்க. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதம் கூட முழுமையாக இல்லை அப்படிங்கும்போது.
வாய்ப்பே இல்லைங்க. என்ன காரணம்னா, தேர்தல் ஆணையத்தின் சொத்து தான் சின்னங்கள். சின்னங்களை கட்சிகளுக்கு பயன்பாட்டு உரிமை அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் தருது. அதுல தேசிய கட்சிகள் இத்தனை சதவீதம் ஓட்டு, இவ்வளவு சீட்டு, நிரந்தர சின்னம், நிரந்தரமா நீங்க பயன்படுத்திக்கிடலாம், அவ்வளவுதான். மாநில கட்சிகள் இதே தான். பிற கட்சிகள், பதிவு பெற்ற கட்சிகள், அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நிபந்தனைகள் அடிப்படையில கொஞ்சம் வருஷத்துக்கு பயன்பாட்டு உரிமை கிடைக்குது. பல கட்சிகள் அந்த பயன்பாட்டு உரிமையை இழந்ததையும் நம்ம பார்த்திருக்கிறோம். தேர்தலில் பெர்ஃபார்மன்ஸ் இல்லாம இழந்ததையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ இரட்டை இலை பயன்பாட்டு உரிமை தனக்கு வேண்டும் அல்லது இரட்டை இலை முடக்கப்பட வேண்டும், அந்த பயன்பாட்டு உரிமை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட வேண்டும், அந்த நிலைப்பாடு வரணும்னா தேர்தல் ஆணையம் அந்த நிலைப்பாடை எடுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது ஒரு ஆர்டர் போட்டு கொடுத்துருச்சு. அதோட ஆர்டர்ல அதுவே வந்து மாடிஃபை பண்ண முடியாது. அப்போ அந்த ஆர்டரை எதிர்த்து வந்து வழக்கு போட்டு அந்த வழக்கு டிஸ்மிஸ் ஆகி போச்சு. அப்ப இப்ப மீண்டும் ஒரு முறை தேர்தல் ஆணையத்துக்கு போனா தேர்தல் ஆணையம் பழைய பதில சொல்லும், இன்னொரு வாட்டி மனு போடுறதுக்கு ஒரு ஃப்ரெஷ் சர்க்கியூம்ஸ்டன்ஸ் கிடைக்கும். இதை தாண்டி இதுல எதுவுமே இல்லை. ரெட்டையிலையை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் அல்லது சிவில் பெட்டிஷன் தீர்ப்பு வரும் வரைக்கும் அது எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கும். சிவில் பெட்டிஷன் எங்க நிலுவையில் இருக்கு? சென்னை ஹைகோர்ட்ல ஒற்றை நீதிபதி முன்னாடி நிலுவையில் இருக்கு. என்ன தீர்ப்பு வந்தாலும் அது ரெண்டு நீதிபதிகளுக்கு போகும், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். எப்ப முடியும் அது?
தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஆறாம் தேதிக்குள்ளே sbi வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கொடுக்கணும், இன்னொன்று பதிமூணாம் தேதி தேர்தல் ஆணையம் அதை இணையதளத்தில் வெளியிடணும் அப்படின்னு தீர்ப்பு வந்துருந்துச்சு. ஆறாம் தேதி காலக்கெடுக்குள்ளே எங்களால் கொடுக்க முடியாதுன்னு sbi காலவகாசம் கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதிராக ஏடிஆர் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து அது இப்போ மார்ச் பதினேழாம் தேதி விசாரணைக்கு வர இருக்குது. இந்த வழக்கில் அடுத்து என்ன மாதிரியான நகர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சுப்ரீம் கோர்ட் அந்த கால அவகாசம் கொடுக்காதுங்க. இவங்க மனு போட்டிருக்காங்க, கரெக்ட் தான். அந்த மனு போட்டதே வந்து நீதிமன்ற அவமதிப்பா நீதிமன்றம் எடுத்துக்காது.
அந்த மனு மீதான விசாரணையின் போது தங்களையும் வந்து இணைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த தரப்பு அந்த மனுவை போடுது. ஆனா இன்றைய கணினி உலகத்துல மொத்தத்திலே வந்து சில ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கானு வச்சுக்கோங்க, பல்லாயிரக்கணக்கான பத்திரங்கள் குறிப்பிட்ட வங்கி கிளையில அறுபத்தெட்டு சதவீதம் பரிவர்த்தனை ஆயிருக்கு. பத்திரங்களை வாங்குறவங்களோட எண்ணிக்கைங்கிறதும் சொற்பம்தான். அஞ்சு வருஷம் ஸ்ப்ரெட் ஓவரு. பத்திர விற்பனைக்கும் வந்து காலக்கெடு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட பதினஞ்சு நாட்களுக்குள், குறிப்பிட்ட ஒரு மாசத்துக்குள் தான் பத்திரம் வித்திருக்க முடியும். ஆக அஞ்சு வருஷத்துல பத்திர பரிவர்த்தனை நடந்ததே அஞ்சு இல்லைன்னா ஆறு முறை தான் இருக்கும். அதிகபட்சம் பத்து முறை வேணா இருந்திருக்கலாம். அப்போ state bank சொல்றது வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. state bank வந்து ஏன் அப்படி சொல்லுதுன்னா பாரதிய ஜனதாவோட நிர்பந்தம் தான். இது பகிரங்கப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு தேர்தல் நேரத்துல நிறைய தர்ம சங்கடம் வரும். இங்க பொருளாதார குற்றங்கள் செய்து வெளிநாடுகளில் பதுங்கி வாழ்றவங்க பலரும் பாரதிய ஜனதாவுக்கு பத்திரம் மூலமாக நன்கொடை கொடுத்திருப்பார்கள். அந்த பர்டிகுலர்ஸ் வெளியில வந்துட வேண்டான்னு பாரதிய ஜனதா நினைக்குது. அது ஸ்டேட் பேங்கை வந்து நிர்பந்திக்குது. ஒரு பேங்கோட போர்டுல யார் இருக்காங்க? எல்லாமே வந்து மத்திய அரசு யாரை விரும்புதோ அவங்க தானே டைரக்டரா இருக்காங்க. அப்ப இன்னைய தேதிக்கு பத்து வருஷமா bjp கவர்மெண்ட் இருக்கு. bjp கவர்மெண்ட் கை காட்டினவங்க தான் வந்து மத்திய அங்க போர்டுல டைரக்டரா இருப்பாங்க. அவங்க வந்து ப்ரெஷர் கொடுக்க தான் செய்வாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகும்போது அந்த ரிலீஃப் எப்படி கிடைக்கும்? இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கொடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லும். அப்புறம் எடுத்து கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு அசிங்கப்படுவாங்க. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இப்ப கொடுக்க தெரிஞ்ச நீங்க ஏன் வந்து அவகாசம் கேட்டீங்கிற அந்த கேள்வி வரும். அதாவது எப்படி பாரதிய ஜனதா பெரிய முன்னூத்தி எழுபது நானூறுன்னு பிரம்மாண்ட பிகர் எல்லாம் சொல்லி அந்த வெற்றி பாதையில பயணிச்சுக்கிட்டு இருந்ததோ அதை விட வேகமா வந்து இப்போ கீழ் நோக்கி பாதாள கிணத்தை நோக்கி இப்ப வந்துகிட்டே இருக்காங்க. அரசியல் பாதாள கிணத்துல வந்து பாரதிய ஜனதா விழுந்து கொண்டே இருக்கிறது.
இப்போது ஒருவேளை உச்சநீதிமன்றம் கொடுத்து ஆகணும்னு காலக்கெடு போடும்போது ஆர்டினன்ஸ் போட்டு பாஜக அதை நிறுத்தி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏற்கனவே ரெண்டு வாட்டி கான்ஸ்டியூஷனல் பெஞ்சோடைய ஜட்ஜ்மெண்ட்டை ஓவர் ரூல் பண்ணாங்க ஆர்டினன்ஸ் வச்சு. அப்படிங்கும்போது இதுக்கும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
வெற்றி பெறுவதற்கு பாரதிய ஜனதா என்ன வேணாலும் செய்யுங்க, அது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். பிற கட்சிகளை உடச்சி இழுக்கிறது, ஒரிசால கூட வந்து மாநில கட்சியோட காம்ப்ரமைஸுக்கு போறாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனா அதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? வாக்காளர்கள் மத்தியில அது என்ன வகையான உணர்வை ஏற்படுத்தும்? வாக்காளர்கள் கோபத்தை தான் அது அதிகரிக்கும். அப்போ பாரதிய ஜனதா எடுக்கிற எல்லா அதிரடி முடிவுகளும் அதுக்கு தான் வினையா முடியும். சொந்த காசுல வந்து சூனியம் வைக்கிற கதை இதுதான்.
இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.